வணக்கம், welcome to Varnika news channel. சுமார் முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி எழுநூறுகளோட ஆரம்பத்துல தாமஸ் பஸ்பிங்கிற ஒருத்தன் இங்கிலாந்துல வடக்கு யார்க்ஷயர் பகுதியில இருந்தான். அவன் கொஞ்சம் ரவுடித்தனம், குடிப்பழக்கம் எல்லாம் உள்ளவனாம். அவனுக்கு ஒரு மனைவி இருக்கா, பேரு எலிசபெத். ஒரு நாள் பஸ்பி அவனோட மாமனாரை கொன்னுட்டான். கொலை பண்ணிட்டு அவனை தூக்குல போட கூட்டிட்டு போகும்போது அவன் வழக்கமா உட்கார்ற ஒரு ஓக் மர சேர் அவனோட கண்ணுல பட்டுச்சாம். அப்ப அவன் அந்த கோபத்திலையும் ஆவேசத்திலையும் ஒரு சாபம் கொடுத்தானாம். இனிமே இந்த சேர்ல யார் உட்கார்ந்தாலும் அவங்க சீக்கிரமே சாவாங்க, அவங்களுக்கு மரணம் நிச்சயம்னு சத்தம் போட்டுட்டு தூக்கு மேடைக்கு போயிட்டான். அந்த சேர் அப்புறம் the busby stoop இனுங்கிற ஒரு மதுபான கடையில் இருந்துச்சு. பஸ்பி சாபம் கொடுத்தது பல பேருக்கு தெரியாது. இரண்டாம் உலகப் போர் நடந்தப்போ பக்கத்துல இருந்த விமானப்படை தளத்துல இருந்து சில விமானிகள் அந்த பப்புக்கு வந்திருக்காங்க. விளையாட்டா சிலர் அந்த சேர்ல உட்கார்ந்தாங்களாம். ஆனா அவங்க எல்லாரும் கொஞ்ச நாள்லயே சண்டையில செத்து போயிட்டாங்களாம். இது ஒரு ஆச்சரியமானதா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் அந்த கடையோட ஊழியர்கள் சிலரும் கஸ்டமர்கள் சிலரும் அந்த சேர்ல உட்கார்ந்தப்போ அவங்களுக்கும் விபத்துகள் நடந்தது. இல்லைன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் செத்து போனாங்க. உதாரணத்துக்கு ஒரு கிளீனிங் வேலை பார்க்கிறவங்க சேர் மேல இடிச்சு விழுந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு மூளை கட்டி வந்து செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு டிரைவர்கள் அந்த சேர்ல உட்கார்ந்த கொஞ்ச நேரத்துல கார் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போனாங்க. இப்படி அந்த சேர்ல உட்கார்ந்தவங்க எல்லாம் தொடர்ந்து சாக ஆரம்பிச்சதால அந்த கடையோட ஓனர் பயந்து போய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டுல அந்த சேரை திருஸ்க மியூசியம்க்கு கொடுத்துட்டாரு. ஆனா ஒரு கண்டிஷன் வச்சாராம், யாருமே அந்த சேர்ல உட்கார முடியாதபடி உயரமா கட்டி தொங்க விடணும்னு சொல்லியிருக்காரு. அதனால இப்போ அந்த சேர் யாரும் உட்கார முடியாதபடி தரையில இருந்து அஞ்சு அடிக்கு மேல ஒரு கயிறுல கட்டி தொங்க விடப்பட்டு பாதுகாப்பா மியூசியத்துல இருக்கு. அந்த சேர் இன்னும் பேய் பிடிச்சதா சாபமானதான்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய மர்மமா இருக்கு. கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து முன்னூறு வருஷமா இந்த சேர் கதை பேசப்படுது. thomas busby இதை சாபமிட்டது ஆயிரத்தி எழுநூத்தி ரெண்டில். அப்போ அந்த சேர் ரொம்ப பழமையானதா இருந்திருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா மியூசியத்துக்கு போனப்புறம் ஒரு மரச் சாமான்கள் வரலாற்று ஆய்வாளர் இதை ஆராய்ந்தப்போ ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிஞ்சிச்சு. அந்த சேர்ல இயந்திரத்தால் செதுக்கப்பட்ட பாகங்கள் இருந்திருக்கு. ஆயிரத்து எழுநூறுகளில் சேர்கள் கையால தான் செய்வாங்க. அதனால அவர் என்ன சொன்னார்னா, இந்த சேரோட உண்மையான வயது ஆயிரத்து எட்டுநூத்தி நாற்பதை சுத்தி தான் இருக்கும்னு. அப்போ ஆயிரத்து எழுநூத்தி ரெண்டுல நடந்த சாபத்துக்கும் இந்த ஆயிரத்து எட்டுநூத்தி நாற்பதுல செய்யப்பட்ட சேருக்கும என்ன சம்பந்தம்? இதுல எது உண்மை? thomas busby சாபமிட்ட உண்மையான சேர் வேறு ஏதாவது ஒன்னா? இல்லன்னா இந்த கதை வாய் வழியாக பரவி வேறொரு சேர் மேல ஏத்தி வச்சுட்டாங்களா? இதெல்லாம் இன்னும் ஒரு பெரிய மர்மமாகவே இருக்கு. இந்த சேர் ரொம்ப பிரபலமானதுனால நிறைய பேய் பிடிக்கும் நிபுணர்கள் அந்த கடைக்கும் அப்புறம் மியூசியத்துக்கும் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் வேட் ராட்ஃபோர்ட்டுங்கிற ஒரு இளைஞர் அந்த கடையில ஆய்வு செஞ்சப்போ தாமஸ் பஸ்பியோட ஆடியோவை பிடிச்சதா சொல்றாரு. அதே போல மியூசியத்துல அந்த சேரை பார்க்கும்போது பல பேருக்கு ஒரு குளிர்ச்சியான உணர்வு ஏற்படுறதாகவும் சிலர் தலை சுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இந்த சேர் மூலமா எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு உறுதியான கணக்கு இல்லை. சில கதைகள்ல அறுபது பேருக்கு மேல பலியாகிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த கதைகளை நம்புபவர்கள் இன்னைக்கும் கூட ஒரு சாதாரண மரச்சேர் எப்படி இவ்வளவு மரணங்களுக்கு காரணமா இருக்க முடியும்னு யோசிச்சு பயப்படுறாங்க. இந்த கதைகள் எல்லாமே ரொம்ப பயங்கரமா இருந்தாலும் நிறைய பேர் இதை வெறும் மூட நம்பிக்கையா மட்டும்தான் பார்க்கிறாங்க. அதற்கான சில காரணங்களை பாருங்க. இந்த சேர் ஒரு காலத்துல ஒரு பப்ல இருந்தது. பப்புக்கு வருபவர்கள் நிறைய குடிச்சிட்டு தான் போவாங்க. அவங்க வெளியில போகும்போது விபத்துகள் நடக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். அந்த பப் ஒரு பரபரப்பான சாலைக்கு பக்கத்துல இருந்தது. அதனால அங்க நடந்த பல விபத்துகளுக்கு சேரை குறை சொல்றது நியாயம் இல்லைன்னு சொல்றாங்க. இரண்டாம் உலகப் போர்ல விமானப்படை வீரர்கள் செத்ததுக்கு அவங்க உட்கார்ந்த சேரை சாபம்னு சொல்றதை விட போர்ல சாகுறது ரொம்ப இயல்பானது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. thomas busby சாபமிட்ட கதை பல வருஷமா வாய்வழியாக பரவும் போது அதுல கற்பனைகளும் பயங்கரமான விஷயங்களும் அதிகமா சேர்க்கப்பட்டிருக்கலாம். அந்த கடையோட ஓனர் இந்த கதையை பிரபலப்படுத்தி அதிக கஸ்டமர்களை வரவழைக்க இதை ஒரு விளம்பரமா கூட பயன்படுத்தி இருக்கலாம்னு சிலர் சந்தேகப்படுறாங்க. இப்போ இந்த சேர் ட்ரெஸுக் மியூசியம்ல இருக்கு. அவங்க ஏன் இதை இன்னும் தொங்கவிட்டு பாதுகாக்கிறாங்கன்னா அது மக்கள் மத்தியில இருக்கிற பயம் மற்றும் நம்பிக்கைக்காகத்தான். அந்த சேர்ல உட்கார்ந்தால் மரணம் வரும்னு மக்கள் உண்மையாவே நம்புறாங்க. அதனால எந்த ஒரு விபத்தும் நடந்து அந்த சேர் மேல வீண் பழி வந்துடக்கூடாதுன்னு பாதுகாப்புக்காகவே அதை உயரமா வச்சிருக்கிறாங்க. இதை ஒரு மர்மமான வரலாற்று சின்னமா பார்க்கிறாங்க. இந்த சேர் உண்மையான சாபமா இல்லையான்னு உறுதியா தெரியாவிட்டாலும் பல நூற்றாண்டுகளாக பரவும் ஒரு திகில் கதையோட சாட்சியா இது அங்க இருக்கு.